டியர் சப்ஸ்கிரைபர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைய பேர் வந்து நாங்கள் வீட்டில் இருந்தே எப்படி ஹிஃப்ழு பண்ணுறது, குர்ஆனை மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் வந்து ஒரு மதரசாவில் போய் ஓதுறதுக்கோ அல்லது வந்து வேறு ஒரு இடத்துல தங்கி படிக்கிறதுக்கோ எங்களால் முடியாது. நாங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நாங்கள் எப்படி ஹிஃப்ழு செய்கிறது? நான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு வீட்டில் பிள்ளைங்களை கவனிச்சிக்கிட்டு இருக்கிறேன், நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், நான் எப்படி வந்து ஹிஃப்ழு பண்ணுறது, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டாங்க. ரொம்ப இலகுவான முறையில் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் குர்ஆனை ஹிஃப்ழு செய்ய முடியும். அதுக்கு சில விஷயங்களை நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். முதலாவது, உங்களால் நல்ல குர்ஆனை பார்த்து ஓத முடியுமான்னு பாருங்கள். தஜ்வீதுடைய முறையில் குர்ஆனை என்ன செய்யணும், நல்லா பார்த்து ஓதணும். அதுக்கு ஹர்ஃபுகளுடைய உச்சரிப்பு ரொம்ப முக்கியம். ப்ரொனன்சியேஷன் சொல்கிறாங்களா ஆங்கிலத்தில், உச்சரிப்புன்னு சொல்கிறாங்களா இல்லையா, எல்லா லாங்குவேஜ்லேயுமே இருக்கிற மாதிரி அரபியிலையும் உச்சரிப்பு இருக்குது. அந்த உச்சரிப்பு நீங்கள் முதல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அது சார்ந்த ஒரு வீடியோவும் நான் விரைவில் என்ன செய்வேன், போடுவேன். என்னுடைய இந்த சேனல்லேயே வந்து எழுத்துக்களுடைய உச்சரிப்பும் அதனுடைய வடிவம், அதை எப்படி பார்த்து ஓதுறது ஆரம்பத்திலிருந்து சிங்கிள் லெட்டர்ஸ்லேருந்து ஜாயினிங் லெட்டர் அப்படியே கொண்டு வந்து நான் ஓரளவுக்கு பாடங்கள் நடத்தியிருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்து டெய்லி ஒரு வீடியோ பார்த்துட்டே வந்தாலும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சுத்தமாக கொஞ்சம் கூட ஓத தெரியாமல் இருந்தால் கூட அந்த வீடியோக்களை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டே வரும் பொழுது கண்டிப்பாக உங்களால் குர்ஆனை ஓத முடியும். எல்லா லாங்குவேஜ் மாதிரி தான் இதுலேயும் வந்து சில உச்சரிப்புகள் இருக்குது. அது தனியாக நான் இன்ஷா அல்லாஹ் வீடியோ போடுறேன். அதெல்லாம் படித்ததுக்கு முன்னாடி குர்ஆனை உங்களால் நல்லா பார்த்து ஓத முடியுதான்னு முதல்ல பாருங்கள். இதுதான் முதல் ஸ்டெப். எப்போ உங்களால் குர்ஆன் பார்த்து தஜ்வீதோட முறையில் ஓத முடியுதோ அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், மனப்பாடம் பண்ணலாம். ஒரு ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கிங்க. குர்ஆன் சரியாக பார்த்து ஓத தெரியாமல் தவறாக ஓதக்கூடிய நிலையில், அது ஹர்ஃபுகளுடைய உச்சரிப்பு வித்தியாசமாக இருந்தாலும் சரி, எழுத்துக்களை கூட்டி குறைச்சி ஓதக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு தமிழில் குறில் நெடில்னு சொல்லுவாங்க இல்லையா, அரபியில் அதை செய்யும்போது நமக்கு தெரியாது, தமிழில் ஈஸியாக புரியும். அ இ உ இதெல்லாம் குறில், ஆ இ உ இதெல்லாம் நெடில். இந்த தவறுகள் தான் குர்ஆன் ஓதும்போது அதிகமாக நடக்கும். உதாரணத்துக்கு ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் இந்த மாதிரி படிப்போம். இப்போ கூட்ட வேண்டிய இடத்துல சில சமயம் குறைச்சிருவோம், குறைக்க வேண்டிய இடத்துல சில சமயம் கூட்டிடுவோம். இந்த தவறுகள் எல்லாம் சரி செய்யப்பட்டு நம்ம முதல்ல சரியான முறையில் பார்த்து ஓத தெரியணும். இதையும் நீங்கள் ஆன்லைன் கிளாஸஸ்லாம் இதில் அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து சபீருல் குர்ஆன் ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸும் நடத்துகிறோம், ஆண்களுக்கு பெண்களுக்கு நடத்துகிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி என்ன செய்யலாம், இதெல்லாம் சரி செய்து கொள்ளலாம். இதெல்லாம் சரி செஞ்ச பின்னாடி அடுத்த ஸ்டெப் எப்படி போகிறது அப்படின்னா, பார்த்து ஓத தெரிஞ்ச ஒரு பக்கத்தை நீங்கள் என்ன செய்யணும், நல்லா ஓதணும். பத்து தடவை ஓதணும். இதில் அவசரமே படக்கூடாது. நல்லா திரும்ப திரும்ப கேளுங்க. தவறாக ஓதும்போது ஓதிக்கொண்டே அல்லது கூட்டி குறைத்து ஓதிக்கொண்டே நீங்கள் மனப்பாடம் செஞ்சிடக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வந்தேன். தப்பாக மனப்பாடம் பண்ணிட்டோம்னா அதை சரி பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் இப்போ வரைக்கும் பார்க்குறோம், அதை தப்பாக மனப்பாடம் பண்ண பசங்க அவங்களால அதை மாற்றவே முடியலங்கிறது மட்டுமல்ல, நாங்கள் தப்பு வரும்பொழுது பென்சிலை வச்சு அந்த இடத்துல ஒரு ரவுண்டு போடுவோம் ஆசிரியர்கள். அந்த ரவுண்டில் தான் கரெக்டாக மீண்டும் மீண்டும் தப்பு வரும். அதை சரி செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வருஷ கணக்கில் அதை சரி செய்கிறதுக்கு ஆகுது. ஏன்னு சொன்னால் தப்பாக ஒரு ஒரு ஆயத்தை மனப்பாடம் பண்ணும்போது நீங்கள் குறைஞ்சது ஒரு ஐம்பது தடவையாச்சும் திரும்ப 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 ஓதுறீங்க. அதை பழைய பாடத்துக்கு கொண்டு வரீங்க. திரும்பியும் அதை தப்பாகவே ஓதும் பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னால் அது உள்ளத்தில் ஆழமாக பதிஞ்சிருது. அது அதை மாற்றுறது ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால் ரொம்ப முக்கியமாக ஹிஃபுல் சம்மந்தமாக சொல்லக்கூடிய எல்லா வல்லுநர்களும் ஆசிரியர்களும் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் தப்பாக மட்டும் மனப்பாடம் பண்ணிடாதீங்க. மனப்பாடம் பண்ணாமல் கூட இருந்துருங்க, அமைதியாக உட்காந்துருங்க. ஆனால் தப்பாக மட்டும் மனப்பாடம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் கவனமாக பார்த்து ஒரு இருபது தடவை பார்த்து ஓதணும். அப்போவே உங்களுடைய தவறு சரி செய்யப்படணும். சரி, ஆசிரியர் இல்லாமல் நான் எப்படி என்னுடைய தவறுகளை சரி செய்வது அப்படின்னா, ஒன்று நீங்கள் ஆசிரியர் வைத்துக்கொள்வது பெஸ்ட். வீட்டில் இருந்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் என்ன செய்யலாம், ஆசிரியரை வச்சு அதை சரி செய்து கொண்டு ஓதலாம். இல்லை ஆசிரியரும் என்னால் வைக்க முடியாது அப்படின்னா இதுக்கு சில ஈஸியான உங்களுக்கு வெப்சைட்டுகள் இருக்குது. உதாரணத்துக்கு தமிழில் குர்ஆன் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் என்ன செய்யலாம், ஏதாவது ஒரு காரி செட் பண்ணி, உதாரணத்துக்கு அல் அஃபசி அப்படிங்கிற காரி இருக்கிறாங்க, காரி சுதேசி, காரி ஷுரைம்லாம் இருக்காங்க. இல்லை நல்லா நிறுத்தி ஓதக்கூடிய ஏதாவது ஒரு காரி அவங்கள வந்து செட்டிங்கில் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு ஆயத்தை ஒரு அஞ்சு தடவை வைக்கணும். ஒவ்வொரு ஆயத்தையும் நீங்கள் எத்தனை தடவைனாலும் கேட்க முடியும். அந்த அதில் ஆப்ஷன் இருக்கும். அதை அஞ்சு தடவை நீங்கள் வச்சு அதை திரும்ப திரும்ப கேட்டு உங்களுடைய தவறுகளை சரி செஞ்சு நாசிரான்னு சொல்லுவாங்க. இந்த நாசிராவை சரி செஞ்ச பின்னாடி தான் நீங்கள் மனனம் செய்வதற்கே உட்காரணும். சரி, இதை சரி செஞ்சிட்டீங்க, இதிலே நீங்கள் ஃப்ளூயன்சியாக இருக்கீங்க, அங்கே பார்த்து நல்லா ஓத தெரியுது அப்படிங்கிறத வேற ஒரு ஆசிரியர் மூலமாக நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. எப்போதுமே வந்து நாம் சரியாக ஓதுறோமா இல்லையா அப்படிங்கிறது நாமளே சரி அதை கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? வேறு ஒரு ஆசிரியர் சொன்னால் தான் தெரியும். அதனால் ஆரம்பத்தில் அதை சரி செஞ்சு பாருங்கள். ஓகே, பரவாயில்ல, கரெக்டாக தான் ஓதுறீங்க அப்படின்னா மட்டும் அடுத்தடுத்து நீங்கள் இந்த ஆன்லைனில் இந்த தமிழில் குர்ஆன் வெப்சைட் மூலமாக நீங்கள் உங்களுடைய சிறிய சிறிய தவறுகளையும் திருத்திட்டு அப்புறமா நீங்கள் மனப்பாடம் செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ மனப்பாடம் செய்கிறது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னா, பெஸ்ட் பெஸ்ட் என்ன, இதில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள், குர்ஆன் மனனம் செய்யக்கூடிய ஹாஃபில்கள், அறிஞர்கள், உலமாக்கள் சொல்லக்கூடிய முக்கியமான ஐடியா என்னென்னா, நீங்கள் மக்ரிபுக்கு பின்னாடியும் ஃபஜ்ருக்கு பின்னாடியும் அல்லது தஹஜ்ஜுடைய நேரத்தில் நீங்கள் மரணம் செய்வது சிறந்தது. இது புதிதாக மரணம் செய்வதற்கு ஏற்றமான நேரம். மற்ற நேரத்தில் செய்யக்கூடாதா அப்படின்னா, மற்ற நேரங்களில் நிறைய அலுவல்கள் இருக்கும், செய்கிறதும் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த டைம் அப்படிங்கிறது ரொம்ப உங்களுக்கு சரியான நேரம். இந்த நேரத்தில் உட்காந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் என்ன செய்யுங்க, நீ மனனம் செய்யுங்க. குர்ஆனை ஹிஃப்ழு செய்யக்கூடிய ஹாஃபில்கள் மதரசாவில் தங்கி படிக்கிறாங்களா இல்லையா, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷத்தில் மனப்பாடம் பண்ணுறாங்களா இல்லையா, அவங்க மனனம் செய்கிறதுக்கு ஒரே ஒரு நேரம் தான் வச்சுருப்பாங்க, மக்ரிப் டு இஷா. மற்ற நேரங்கள்லாம் பழைய பாடம் பார்ப்பாங்க. அதிகபட்சம் ஃபஜ்ர் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் மன மனப்பாடம் பண்ணுவாங்க. இது இல்லாமல் பகலில் அவங்களுக்கு மனப்பாடம் பண்ணுறதுக்கு உஸ்தாத்மார்கள் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அந்த நேரத்தில் தான் நல்ல முறையில் பண்ண முடியுங்கிறது மட்டும் இல்லாமல் பழைய பாடங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் பழைய பாடத்தை பார்க்குறதுக்கு நேரம் வேணும். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பார்ட் டைம் ஹிஃப்ழு ஓதக்கூடிய பிள்ளைங்க புது பாடம் மட்டும் பார்த்துட்டே போகிறாங்க, பழைய பாடம் பார்க்குறதுக்கு நேரம் இல்லை, அதுக்கு ஒதுக்குறது இல்லை. அப்படிங்கிறதுனால அவர்களுடைய பழைய பாடங்கள் என்பது வீக்காக இருக்கும். புது பாடம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட அதிகமாக பழைய பாடங்கள் பார்த்துட்டே வரணும், இல்லைன்னா மறந்துடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா ஹதீஸில், நீங்கள் உங்களுடைய குர்ஆனை பத்திரமா ஓதிக்கிட்டே இருங்க திரும்ப திரும்ப. அது வந்து ஒரு ஒட்டகம் மாதிரி, ஒட்டகத்தினுடைய கயிறை கட்டி போடாமல் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது எப்படி ஓடி போயிருமோ அதை விட வேகமாக நீங்கள் குர்ஆனை ஓதுவதின் மூலமாக கட்டி போடாவிட்டால், கட்டி போடுறதுன்னா குர்ஆனை கட்டி போடுறதுன்னா எப்படி, குர்ஆனை கட்டி பத்திரமா மேலே செல்ஃபில் வச்சிடுறது அப்படி இல்லை. குர்ஆனை கட்டி போடுறதுன்னா குர்ஆனை ஓதுவது, ஓதிக்கொண்டே இருப்பதின் மூலமாகத்தான் பாதுகாக்க முடியும், இல்லைன்னா அது வேகமாக போயிடும் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா. அந்த மாதிரி பழைய பாடத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். கொடுத்து அது ஆரம்பத்தில் பிரச்சனை இல்லை, ஆரம்பத்தில் கம்மியான ஜுசு தான் இருக்கும். போக போக ஜுசுக்கள் கூடும்போது பழைய பாடத்தில் கவனம் செலுத்தும். இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் குர்ஆனை நல்லா பார்த்து ஓதணும். செகண்ட், அதை நீங்கள் ஒரு பத்து தடவை இருபது தடவை திரும்ப திரும்ப பார்த்து ஓதணும். ஏன் வந்து குர்ஆனை மனனம் செய்வதற்கு முன்னாடி பார்த்து நிறையா தடவை ஓத சொல்கிறாங்க அப்படின்னா, அது வார்த்தைகள்லாம் உங்களுக்கு புதுசாக இருக்கும் இல்லையா. அந்த புதிய வார்த்தைகள் நீங்கள் திரும்ப திரும்ப ஓதும்போது உங்களுக்கு பழகிய வார்த்தைகளாக, உங்களுக்கு அந்யோன்யமான வார்த்தைகளாக மாறிடும். இப்போ ஒரு தெருவில் நீங்கள் போகிறீங்க, ஃபஸ்ட் டைம் போகிறீங்க, ஒரு ஏரியாவுக்கு ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஒரு பத்து தடவை பதினஞ்சு தடவை போயிட்டோம்னா இது நம்ம ஏரியா அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்துருமா இல்லையா. அந்த மாதிரி பல தடவை நீங்கள் அதை ஓதும்போது இது நம்ம வார்த்தை, நம்ம நமக்கு தெரிஞ்ச வார்த்தை அப்படின்னு ஆகி போயிடும். ஸோ அந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மக்ரிப்பில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியான முறையில் மனப்பாடம் பண்ணிடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் மனப்பாடம் பண்ணுங்கள். ஒரு பேஜ் மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அன்றைக்கி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சொல்லி பாருங்கள். காலையில் தஹஜ்ஜத்துக்கு நீங்கள் எப்போ ஹ ஹிஃப்ழு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ தஹஜ்ஜத்து கண்டிப்பாக நான் தொழுவேங்கிறதையும் சேர்த்தே முடிவு பண்ணிடுங்க. தஹஜ்ஜத்தில் எந்திங்க, எந்திரிச்சு அந்த பாடத்தை ஓதி பாருங்கள். அதுக்கு பின்னாடி யாராவது ரெண்டு பேர் மூணு பேராக சேர்ந்து நீங்கள் ஹிஃப்ழு செய்யுங்க. பக்கத்து வீடுகளில் உங்களுடைய உறவினர்களில் யாராவது ரெண்டு மூணு பேராக சேர்ந்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாடம் சொல்லிக் கொள்ளலாம். ரொம்ப பெஸ்ட்டு என்னென்னா உங்களுக்குன்னு ஒரு ஆசிரியர் பக்கத்தில் வைத்துக்கொண்டு அல்லது ஆன்லைன் மூலமாக வைத்துக்கொண்டு அவங்கள்ட்ட சொல்கிறது பெஸ்ட்டு. இல்லை அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் ரெண்டு மூணு பேராக சேர்ந்தா பண்ணும்பொழுது நீங்கள் அவங்கள்ட்ட பாடம் கொடுப்பீங்க, அவங்க உங்களுக்கு பாடம் கொடுப்பாங்க. இப்படியாக நீங்களும் என்ன செய்யலாம், ஆன்லைன் மூலமாக ஹிஃப்ழு செய்யலாம். இது ஆரம்ப கட்டம். அடுத்தடுத்த கட்டங்கள் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் நான் விரைவில் வீடியோ போடுறேன். தஜ்வீதுடைய எழுத்துக்களுடைய உச்சரிப்பு இன்ஷா அல்லாஹ் நான் வீடியோ போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதை பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.